எம்ஜிஆர் சிஎம்மா இருக்கும்போது ஒரு முறை கார்ல போயிட்டு இருக்கார். அப்ப அவர் கூட இருந்த ஒரு ரொம்ப காலமா அவர் கூட இருக்கிற ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, ஒரு சிஎம்னா அவங்க கூட ரொம்ப நெருக்கமா இருக்கிறவங்கள தான் அவங்களுடைய பர்சனல் செக்ரட்டரியா வச்சிருப்பாங்க. அப்படி கார்ல போயிட்டு இருக்கும்போது கான்வாய் வண்டி போயிட்டு இருக்கு. அப்ப அந்த ஐஏஎஸ் அதிகாரி பின்னால உட்காந்துட்டு, ஐயா அந்த கருணாநிதி உங்களை பத்தி இப்படி சொல்லியிருக்கிறார் அப்படின்னு ஒரு வார்த்தையை அவர் உச்சரிக்கிறார். கான்வாய் வண்டி எம்ஜிஆர் நிறுத்த சொல்லிட்டு ஒரு நிமிஷம் கீழே இறங்குங்கன்னு அந்த ஐஏஎஸ் அதிகாரி கீழே இறக்கி விட்டுட்டு வண்டி புறப்பட்டு போயிருது. அது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்கும்போது அதுக்கு எம்ஜிஆர் சொல்றாரு, கருணாநிதினு சொல்லி நானே இது வரைக்கும் சொன்னதில்லை, எதிர் முகாமில் இருந்தாலும் அவர் என் நண்பர். இன்னைக்கு எதிர் எதிர் திசைகளில் துருவங்களாய் இருந்து சக்திகளாய் வேணா இருந்திருக்கலாம், ஆனா ஒரு நாள் ஒரு அறையில் ஒரு தட்டில் ஒரு தாய் போட்ட உணவை சாப்பிட்டு வளர்ந்த நண்பர்கள். நான் அந்த வார்த்தை ஒருவர் அப்படி சொல்லும் போது அதை அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லி மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொன்னதாக நான் படிச்சிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். அது ஒரு பெரிய நட்பின் உதாரணமா இருந்தது. அதுக்கு அடுத்தது நான் போன வருஷம் இளைஞன் படம் நடிக்கும் போது அடிக்கடி அப்போ சிஎம்ஆ இருந்த கலைஞர் அவர் அடிக்கடி சந்திக்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. அப்போ ஒரு முறை ராத்திரி 10 மணிக்கு கூப்பிட்டிருந்தார். இப்ப போகும்போது வரவேற்பறையில நிறைய பேர் பார்த்திருப்பாங்க. ஆனா அந்த டைம்ல எனக்கு ஒரு அவருடைய படுக்கை பெட்ரூம்க்கே போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். பார்த்தா லுங்கி போட்டுட்டு ஒரு பனியன் போட்டுட்டு ஒரு சிஎம், அவ்வளோ ஒரு எளிமையான தோற்றத்துல யாருமே பார்த்திருக்க முடியாது. நான் போய் பக்கத்துல பேசுறேன். அந்த ஒரு எளிமையை என்னை பிரமிச்சிட்டு இருக்க வைக்கக்கூடிய சூழ்நிலையில நான் பார்க்கிறேன், சுவர்ல எம்ஜிஆர் போட்டோ இருக்கு சார். நான் வந்து ரொம்ப பிரமிச்சு போயிட்டேன், என்னால தாங்க முடியல அந்த நட்பினுடைய ஆழத்தை. நான் அவர்கிட்ட கேட்டேன், ஐயா என்னங்க இங்க எம்ஜிஆர் போட்டோ வச்சிருக்கீங்களே அப்படின்னு கேட்டேன். அவர் சிரிச்சார். அங்கே நட்பு சிரித்தது, அங்கே நட்பு ஜெயித்தது. நான் அதை அப்படிதான் நினைச்சேன். இரண்டு துருவங்களாய் இருப்பவர்களையே ஒரு நட்பு வந்து இணைச்சு வைக்குது அப்படின்னா அந்த நட்புக்கு வந்து எவ்வளவு ஒரு சக்தி இருந்திருக்கணும். நான் ஒரு கவிதை கூட எழுதினேன், பேருந்து படியில் தொங்கிக் கொண்டு போவதற்கு காரணம். இன்னைக்கு நிறைய யூத் இளைஞர்களா, நீங்க அன்னைக்கு யூத்தா இருக்கும்போது எல்லாம் செஞ்சிருப்பீங்க நிச்சயமா. பேருந்து படியில் தொங்கிக் கொண்டு போவதற்கு காரணம் விடமாட்டோம் என்ற நம்பிக்கை அல்ல, விழுவதற்கு நண்பன் விடமாட்டான் என்ற நம்பிக்கை தான். நிச்சயமா எனக்கு தெரியும், இங்க இருக்கிறது பாத்தீங்கன்னா இங்க வந்திருக்கிற 150 நண்பர்கள் குடும்பத்தோட வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. கண்டிப்பா இதுல எல்லாருமே நண்பர்களா இருப்பாங்க. அந்த நண்பர்களே ரொம்ப க்ளோஸான ஒரு சர்க்கிள் இருக்கும், ரொம்ப திக்கஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா இந்த திக்கஸ்ட் ஃப்ரெண்ட்ஸை உலகம் எங்கும் இருக்கக்கூடிய பள்ளிகள் உருவாக்கக்கூடிய ஒரே இடம் கடைசி பெஞ்ச் தான். இதை யாருமே மறுக்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா பள்ளிக்கூடத்தில் மட்டும்தான் கடைசி பெஞ்ச் மக்கான மாணவர்களையும் திக்கான ஃப்ரெண்ட்ஸாக மாற்றும்.
அப்படி இங்க நிறைய அந்த திக்கஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய இருக்காங்க. அதாவது நம்ம நிறைய நம்ம உணர்வுகள் உறவுகளை பார்க்கிறோம். காதல், கணவன் மனைவி எல்லாம் நம்ம உறவுகளை பார்க்கிறோம். எல்லா இடத்துலயும் நட்பு எங்க விஞ்சி நிக்குது அப்படின்னா, கேட்கிறது காதல். காதல் எப்போதுமே கேட்கதான் செய்யும். கேட்கிறது காதல். கொடுத்து பெறுகிறது தாம்பத்தியம். கொடுத்து பெறுகிறது தாம்பத்தியம். தர மட்டுமே செய்யும் நட்பு. அதுக்கு எந்த டிமாண்டுமே கிடையாது. நட்பு வந்து அதால கொடுக்க மட்டுமே முடியும். அந்த அன்பை அள்ளி அள்ளி கொடுக்க மட்டுமே முடியும். அந்த அன்புக்கு தான் இன்னைக்கு இவ்வளவு பேர் இந்த இடத்துல கூடியிருக்கீங்க. நிறைவாய் என்னுடைய ஒரு நிறைய நேரத்தை எடுத்துக்காம ஒரு சிறு கவிதையை மட்டும் உங்களுக்கு நான், ஏன்னா இது எனக்குன்னு இல்லை, இது எல்லாருக்குமே, அதுவும் உங்களை போன்ற எல்லாருக்குமே நல்ல நட்பை விரும்புபவர்களுக்கும் பொருத்தமான ஒரு விஷயமா இருக்கும். அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பம்பரத்தில் சாட்டை சுற்றி உச்சியில் ஓங்கி அடித்து உடைத்தாலும் அங்கே நட்பு ஒட்டும். பல்பில் லைட் அடித்து சுவற்றில் படம் காட்டிய அந்த டவுசர் போட்ட முதல் எடிசனை எப்படி மறப்பது? ருக்மணி அம்சவேணி டீச்சர்களின் முகங்களுக்கு வயசாவதே இல்லையே வயசாகும் மனசில். இன்னைக்கு உங்க டீச்சர்ஸ் வேற வேற நேம்ல இருப்பாங்க. ஆனா உங்க கண்ணோட்டத்துக்கு பாத்தீங்கன்னா அதே அந்த பழைய பிரம்பும் அதே கண்டிப்பும் அதே பிடி மாஸ்டர் சவுக்கு எடுத்துட்டு வந்து இங்க நிக்காதீங்க, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்கன்னு சொன்ன அந்த வார்த்தையும் தான் மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கும். மிளகாய் குண்டுமணி ஜவ்வரிசி சேர்த்தரைத்து பட்டம் விட தயாரித்த பல பல நூல் பாட நூலை விட அன்று பத்திரமானதல்லவா? வாத்தியாரின் சைக்கிள் காற்றை, இந்த அனுபவம் கண்டிப்பா நேர்ந்திருக்கும். வாத்தியாரின் சைக்கிள் காற்றை வாயு மண்டலத்திற்கு சேர்த்த இனிமை எப்போது திரும்பும்? 10 விரல்களிலும் குழல் செருகி, இந்த மஞ்சள் கலர்ல ஒரு குழல் குழலா இருக்குமே, 10 விரல்களிலும் குழல் சொருகி ஆளுக்கு ஒரு காக்காய் கடி, வாட்சு மிட்டாய் கையில் கட்டி எச்சில் வழிய மணி பார்த்தது, குச்சியை குடைபிடித்து நாக்கு சிவந்தது, மூக்கு மாங்காய் உப்பு நனைக்கையில் மூக்கு வேர்த்தது, பொட்டுக்கடலை பொட்டலம் பிடிக்க போட்டி போட்டது. நட்பின் ஆல்பத்தில் கவிதை பதிவுகள் இவை. இதைவிட வாழ்வில் இனிப்பானவை எவை? ஒன்று உண்மை, இந்த மானுட சமுத்திரத்தில் கடைசி மனிதன் நண்பனுக்காக ஏங்கித்தான் இயற்கை எய்துவான். ஒரு நண்பன் இல்லாத கடைசி மனிதன் உருவாகும் போது இந்த உலகம் முடிந்து போயிருக்கும்.